Jeeva cinema பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் உங்கள் விருப்பமான திரை திறனாய்வாளர் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகை சௌந்தர்யா அவங்கனாலே நமக்கு ரஜினிகாந்த் படம் தான். படையப்பா ஒன்று, அருணாச்சலம், அப்புறம் விஜயகாந்தோட அந்த சொக்கத்தங்கம், தவசி பாட்டெல்லாம் செமையாக இருக்கும். அதுக்கு முன்னாடி அந்த பொன்னுமணி, கார்த்திகோட ஆர்வி உதயகுமார்.
அதான் அவங்க முதல் படம்
பொன்னுமணி தானே? ஆமாம், பொன்னுமணி. அப்போ அவங்களுக்கு பொன்னுமணிக்கு அப்புறம் சொல்கிற மாதிரி படம் அடுத்து அருணாச்சலம் தானே?
அருணாச்சலம். அப்படி பேக் டு பேக் அவங்க காதலா காதலா.
காதலா காதலா 98 97 அந்த சமயத்தில் நினைக்கிறேன். அது நல்லா இருக்கும். படம் பெரிய லெவலில் ஓடலைனாலும் நல்லா இருக்கும்.
ஒரு 10 வருஷம் இண்டஸ்ட்ரியில் பீக்கில் இருந்தாங்க.
ம்.
ஒரு 93 பெரிய விஜயகாந்தோட அந்த மாதிரி வரிசையாக ஒரு 10 வருஷம் பீக்கில் இருந்தாங்க.
ரஜினியோட, கமலோட, இடையில சத்யராஜோட சேனாதிபதியெல்லாம் நடிச்சாங்க. சத்யராஜோட நடிச்சாங்க.
அன்னைக்கு இருந்த முன்னணி நடிகர்களோட எல்லாரும் நடிச்சிட்டாங்க.
கார்த்திக்கு, சத்யராஜ் அந்த மாதிரி நடிச்சிட்டாங்க. விஜயகாந்த், ரஜினிகாந்த், கமலஹாசன்.
அதான் அன்னைக்கு இருந்த முன்னணி நடிகர்கள் எல்லாரோடையும் நடிச்சிட்டாங்க.
ம் ம் ம். அந்த மாதிரி ஒரு நடிகை தான். நல்லா அழகான நடிகை. அவங்களுடைய மரணம் எவனுமே எதிர்பார்க்கல. அவங்க மட்டும் அரசியலுக்கு போகாமல் இருந்து நடிகையாக செத்துருந்தாங்கன்னா பல பேர் கதறி இருப்பான், ஐயோ இவர்களுக்கா இந்த கதி அப்படிங்கிற மாதிரி இதாக இருப்பாங்க. ஏன்னா ரஜினி படத்தினுடைய ஹீரோயின் வேற. அதனால் ரொம்ப ஒரு ஒரு சோகமான சம்பவமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க மரணத்துக்கு ஏதோ 100 கோடி 200 கோடி கப்பம் கட்டி திட்டமிட்டு நடத்தப்பட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வருது. அதிர்ச்சியாகுது. mohan babuன்னு ஒரு நடிகர் கொண்டது. நம்ம உடனே யூடியூப் தமிழ்லாம் ரஜினியோட நண்பர் mohan babuன்னு போட்டு லிங்க் பண்ணி போட்டு விட்றாங்க. என்ன நடந்துச்சு அது?
இல்லை, சௌந்தர்யா இப்போ நமக்கு தெரியும் பீக்கில் இருந்தாங்க. அப்புறம் என்ன, பீக்கில் இருக்கிறப்பயே திடார்னு திருமணம் பண்ணிட்டாங்க. ஒரு ரகுன்னு சொல்லிட்டு ஒரு நபரை, அவர் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரு, அவருடைய உறவினர் தான். சௌந்தர்யாவை பொறுத்த வரைக்கும் பேசிக்காகவே நல்ல வசதியான வீட்டு பெண். அவங்க அப்பா ஒரு ஃபிலிம் ப்ரொடியூசர், டைரக்ட் கன்னடத்தில்.
ஓ, கன்னடத்துக்கார்.
அவங்க வந்து நேட்டிவ் வந்து அவங்களுக்கு கோலார் தங்க அந்த தான் அவங்களுடைய பூர்வீகம் ஊர். அவங்க அப்பா வந்து ஒரு டைரக்டரு, ப்ரொடியூசரு, ரைட்டர். இவங்க சௌந்தர்யாவுக்கு சின்ன வயசுலேருந்தே நடிக்கணுங்கிற ஒரு ஆர்வம். அவங்க அப்பா வீட்டில எல்லாம் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருக்கப்ப இவங்க நடிக்கணும்னு ஒரு பிடிவாதமாக ஒரு கன்னட படத்தில் நடிக்கிறாங்க. அது பெரிய ஹிட்டு. அப்புறம் தெலுங்கு படத்தில் நடிக்கிறாங்க, அதுவும் ஹிட்டு. அதுக்கு பிறகு தான் தமிழில் வர்றாங்க. பொண்ணு மணியில் ஆர் உதயகுமார் இன்ட்ரடியூஸ் பண்ணுறார், கார்த்திக் உதயகுமார், சௌந்தர்யா. அந்த படம் பெரிய ஹிட்டு, பாட்டெலாம் பெரிய ஹிட்டு. அதை தொடர்ந்து விஜயகாந்த், ரஜினிகாந்த், கமல்னு வரிசையாக ஒரு பெரிய சூறாவளி போயிட்டு இருக்கப்ப இந்த நடிகையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மார்க்கெட் சரிந்த பிறகு தான் திருமணம் பண்ணிக்குவாங்க. ஆனால் சௌந்தர்யாவை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் உச்சத்தில் இருக்க திருமணம் பண்ணாங்க. அது வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் அப்பா அம்மானா நீங்கள் திருமணம் பண்ணணும் அப்படின்னால அப்பா அம்மாவுடைய சமூகத்தை ஏற்று திருமணம் பண்ணிட்டாங்க. திருமணம் பண்ணிட்டு அவங்க வந்து அவங்க சொந்த ஊர் மாநிலமான கர்நாடகத்தில் போய் செட்டில் ஆகிட்டாங்க, பெங்களூரில் செட்டில் ஆகிட்டாங்க. அந்த நேரத்தில் தான் பாஜகவில் போய் சேர்றாங்க.
பாஜகவில் சரி, திருமணத்துக்கு பிறகு பாஜக
திருமணத்தை ஒட்டி தான் சேர்றாங்களா? திருமணத்துக்கு பிறகு. அது என்ன திடீர்னு அவங்க அப்பாவும் bjp அப்படிலாம் கிடையாது.
அவெல்லாம் கிடையாது. அவங்க ஃபெமிலியரான, ஆமாம், ஒரு பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நடிகையாக இருக்கிறாங்க.
bjp நடிகைகளை சேர்த்துக்கிட்டு இருக்கு. ம். அது எலெக்ஷன் விட்டு தான் சேர்க்குறாங்க.
அது மட்டும் கிடையாது, சௌந்தர்யாவை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக வந்து நிறையா வந்து ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மாதிரி வச்சு நடத்திருந்தாங்க.
ஓ!
குறிப்பாக அவங்க இறந்து போனாங்க இல்லையா, அந்த கரீம் நகருங்கிற பகுதிகளில் அவங்க நிறைய ட்ரஸ்ட் வச்சு நடத்திட்டு இருக்காங்க.
ம், ம்.
நிறைய உதவிகள், அந்த மாதிரியான ஹெல்பிங் டெண்டன்சி உள்ள ஒரு நபர் தான். அவங்க தான் போய் bjpயில் அந்த அந்த அவங்களுக்கு ஒரு இமேஜ் இருக்குது, கர்நாடகாவில் வந்து ஒரு இமேஜ் இருக்குது, இவங்க பிரச்சாரத்துக்கு போனால் பயன்படும்னு நினச்சி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய bjp அவங்க சேர்த்துக்கிட்டாங்க. பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. பிரச்சாரத்துக்கு போகிறப்ப இவங்க ஆல்ரெடி இவங்க கன்சீவாக இருக்கிறாங்க, கர்ப்பிணியாக இருக்கிறாங்க.
ஓ! ஓ!
அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, ட்ராவலில் பண்ண முடியாததுனால இவங்க ஹெலிகாப்டர் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. ஹெலிகாப்டரில் போய் பிரச்சாரத்துக்கு போகிறப்ப அப்படி ஒரு இடத்துல தான், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல கரீம் நகர்ங்கிற இடத்துக்கு பிரச்சாரத்திற்கு ஹெலிகாப்டரில் போகிறாங்க. அவரும் அவங்களுடைய அண்ணன், அவர் ரெண்டு பேரும் ஹெலிகாப்டரில் போகிறாங்க. ஹெலிகாப்டர் என்னன்னா இறங்குறப்ப லேண்டிங் கியர் வந்து ஃபெயிலியர் ஆயிடுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ யூடியூப்ல கிடக்கு. பட் ரொம்ப உயரத்தில் வெடிச்சு சரி காட்டுக்குள்ளே போய் மாயமாக போனதெல்லாம் கிடையாது. எல்லா மீடியாவும் நிற்கிது, ஹெலிகாப்டர் இறங்குது. இப்படி இறங்க வேண்டிய ஹெலிகாப்டர் இப்படி தலைகீழ இறங்கிடுச்சு. இறங்கி அப்படி பஸ்ட் ஆயிடுது, வெடிச்சு செதறி வந்து கறிக்கட்டையாக ஆயிட்டாங்க. அப்படி அழகாக வந்து ஒரு பார்த்த ஒரு ஒரு முகத்தை வந்து கறிக்கட்டையாக வந்து அள்ளிட்டு வந்து போகிறாங்க. அண்ணனும் அவரும் எல்லாமே அந்த ஸ்பாட்டில் இறந்துட்டாங்க. அதுக்கு அப்புறம் நிறைய இன்வெஸ்டிகேஷன் நடந்துச்சு. அந்த நேரத்திலே இது வந்து சதியாக இருக்குமோ, அரசியல் ரீதியான பழிவாங்களா அப்படின்னு நிறையா அந்த காலகட்டங்களில் போச்சு. ஏன் போச்சு அப்படின்னா, அந்த 98 99லேருந்து 2004 இந்த காலகட்டங்களில் நிறைய இந்த மாதிரி அரசியல்வாதிகளுடைய ஹெலிகாப்டர் விபத்து நடந்துச்சு.
ம், ம், ம்.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம ராஜசேகர் ரெட்டி, ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய அப்பா
ம். ஆமா, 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 ஆமா. ஆ. ஆமா, விமான விபத்து பயங்கரமா அது ஏதோ திருப்பதியில பண்ணாங்க. அது இன்னும் எலும்பு கூட கிடைக்கல. கிறிஸ்டின் அவரு. இந்துக்களுடைய சாபம்லாம் சொல்லி RSS என்னமோ பரப்பு.
அது ஒரு பெரிய அளவில் ஒரு பிரச்சாரம் பண்ணாங்க.
ஆமா.
அப்போ முதலமைச்சராக இருக்கப்பயே ராஜசேகர் ரெட்டி இறந்து போனார்.
ஆ, ஆ.
அதற்கு பிறகு தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் இருந்தார், சபாநாயகரா, பாலயோகின்னு.
ம். பாலயோகி. ஆமா.
பாலயோகி சபாநாயகராக இருந்தார்.
சபாநாயகர். ஆ.
அவர் பேசுகிற இங்கிலீஷை கூட பார்லிமெண்ட்ல பயங்கர காமெடியாக கிண்டல்லாம் பண்ணுவாங்க.
இல்ல, சபாநாயகர் வரலாற்றுல பாலயோகிக்கு முக்கியமான ரோல் உண்டு.
முக்கியமான ஒரு பங்கு. அவர் யாருன்னா நம்ம மேல்மருவத்தூருடைய பெரிய டிவோட்டி.
Okay, okay.
அடிக்கடி மேல்மருவத்தூருக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு போவார். அவர் ரொம்ப மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அந்த சாமிகளுடைய அந்த சாமியார் சொல்றதெல்லாம் அப்படி கேட்டு நடக்கக்கூடிய ஒரு பெரிய பக்தர். அவரும் ஒரு ஹெலிகாப்டர் வந்து இறந்து போறார், அந்த பாலயோகி.
ஓ! எல்லாம் இதே காலகட்டம்.
இதே காலகட்டங்கள் 99 2004.
ம்.
அப்போதான் சௌந்தர்யாவும் இறந்து போறாங்க. அப்போ என்னன்னா எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி அரசியல் பழி வாங்குறதுக்கு இந்த மாதிரி விஷயத்தை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி போச்சு. அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் நடந்துச்சு, தொடர்ந்து இன்வெஸ்டிகேஷன் நடந்துச்சு.
எல்லாமே கரீம்நகர் கிட்ட தான் நடந்ததா?
இல்லை வேற வேற பகுதிகள், ஆந்திரா கர்நாடகா.
ஆந்திரா, கர்நாடகா.
ஆனால் அரசியல்வாதிகள் பார்த்தா எல்லாம் ஒரே கேட்டகரி அரசியல்வாதிகள். அது நடந்து முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நிறைய இன்வெஸ்டிகேஷன் நடந்துச்சு, நிறையா நடந்து அது ஒன்றும் இல்லை, இயற்கையான ஒரு ஆக்சிடென்ட் தான் அப்படின்னு விட்டுட்டாங்க, மூடி மறைச்சிட்டாங்க. 2023 ஒருத்தன் கிளப்பினானுங்க, இந்த மாதிரி அவங்க இதில் வந்து நடந்திருக்கு அப்படின்னு. அதுவும் முடிஞ்சு போச்சு, ஒன்றும் இல்லை அப்படின்னு. இப்போ ஒருத்தர் கிளப்பியிருக்கிறார். நேற்று பார்த்தீங்கன்னா புச்சி ரெட்டி, அதோ ஒரு பேர், ஒரு சட்டையெல்லாம் போடாமல் கையில் ஒரு கம்போட ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு அவர் வந்து பேட்டியெல்லாம் கொடுக்குறாரு. சௌந்தர்யா வந்து இறந்தது போனதுக்கு mohan babu தான் காரணம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்.
mohan babu கன்னட நடிகரா?
தெலுங்கு நடிகர், தெலுங்குல ஒரு பெரிய நடிகர், ரஜினிகாந்தினுடைய நண்பர்.
தெலுங்கு நடிகர். ஆ.
ரஜினிகாந்தும் அவரும் இங்கே சென்னையில் திரைப்படக் கல்லூரியில் ஒன்றா படித்தவங்க. mohan babu பொறுத்தவரைக்கும் சித்தூர்கார், ஆந்திரா தமிழ்நாடு பார்டரில் இருந்தவர்.
ம். Okay okay.
அவர் படிச்சதெல்லாம் இங்கே தான் படித்தார்.
சென்னை தான்.
சென்னை YMCAல பிசிக்கல் எஜுகேஷன் படிக்கிறாரு.
ஓ, ஒய்எம்சியில். ஆ.
ஆமாம், அதுக்கு பிறகு திரைப்படக் கல்லூரியில் ஆக்டிங் படிக்கிறாரு.
ம்.
ரெண்டு பேரும் வாய்ப்புகள் தேடி சுற்றுறாங்க, ரஜினிகாந்தும் mohan babu.
ஓ, அந்த காலத்து நண்பர்கள் 70களிலிருந்து.
அந்த காலத்தில் 70கள் நண்பர்கள். பாண்டி பஜார், அதை சொல்லி பாண்டி பஜார் நாங்கள் ஒன்றா நடந்து போவோம், பாண்டி பஜார் பிளாட்ஃபார்மில் உட்காந்துருப்போம், ஒவ்வொரு கம்பெனிக்காக ஏறி இறங்குவோம் அப்படின்னு. விஜயகாந்த் mohan babu அந்த பக்கம் வாய்ப்புகள் கிடச்சி அந்த பக்கம் ஒரு பெரிய நடிகராக மாறிட்டார். தமிழில் நடித்த பல படங்களை அவர் அங்கே ரீமேக்லாம் கூட பண்ணியிருக்கிறாரு. இவர் ரஜினிகாந்த் இந்த பக்கம் பெரிய ஹீரோவாக ஆகிட்டார். இப்படி அவங்களுடைய நட்பு பிரிஞ்சு ஆளாளுக்கு ஒரு பக்கம் பெரிய ஆளாக போயிட்டாங்க. அதிரடியான ஒரு பெயர் பெற்ற ஒரு நடிகர் ஆந்திராவை பொறுத்த வரைக்கும், mohan babu வை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அவங்க குடும்ப பிரச்சனை, அவர் பையன் ஒருத்தர் இருக்கார், மஞ்சு மனோஜ் அப்படின்னு. அவருக்கும் இவருக்கும் குடும்ப தகராறுல மகன் வந்து அப்பாவை துப்பாக்கி தூக்கி சுட போயிட்டாருன்னு அவங்க அப்பா மகன் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனது. அவங்க வீட்டை சுற்றி நின்று இருந்த பத்திரிகையாளரை இவர் போய் தாக்கி அடித்தது, அது கேஸ் ஆனது, பத்திரிகையாளர் ஹாஸ்பிட்டலில் போனது, அப்புறம் இவர் போய் மன்னிப்பு கேட்டது. இந்த மாதிரி ஒரு படப்படி ஒரு சொந்தமாக ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சிருக்காரு, மஞ்சு மூவிஸ் நினைக்கிறேன். அந்த படத்துக்கு நடிக்க வந்த நடிகை லேட்டாக வந்தாங்கன்னு நடிகை இவர் அடித்தது.
mohan babu. இல்ல, அவருக்கு இப்ப சமீபத்தில் அவரை பத்தியான ஒரு செய்தி வந்தது.
அந்த மாதிரி ஒரு அதான் சொத்து அடிச்சு, ஆமா,
பத்திரிகையாளர்களை வந்து எதால் அடிச்சாரு? மைக்க வச்சா ஏதோ
மைக்கை பிடிங்க பத்திரிகையாளர் அடிச்சு அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி 70 வயசு இருக்கும், 70 வயசுக்கு மேலே இருக்கும்.
வயசு 70 இருக்குமா அவருக்கு? ம்.
இந்த மாதிரி ஒரு பரபரப்பான நடிகர், நடிகர் மட்டும் கிடையாது, அரசியல்வாதி, சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், bjp காங்கிரஸில் இருந்தார் முதல்ல, அப்புறம் bjp யில் இருந்தார்.
ம். bjp அனுதாபி. bjp.
அது மாதிரி பல கட்சிகளில் இருந்தவர். அரசியல்வாதி, சொத்து பலம், பணபலம், செலிபிரிட்டி, இந்த மாதிரி நபர் தான். அவர் மேலே தான் அந்த புஜி பாபுங்கிறவர் குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். அதாவது சௌந்தர்யாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 ஏக்கர் உள்ள இடம் இருக்குது ஆந்திராவில்.
சரி.
அந்த இடத்தை வந்து விலைக்கு கேட்டாங்க இவங்க mohan babu, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அந்த இதில் வந்து இவர் தான் வந்து ஆட்களை வச்சு கொலை பண்ணிட்டாங்க, அவங்க இறந்து போன அப்புறம் அந்த இடத்த அபகரிச்சுட்டார் இவர் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். போலீஸ் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காரு. ஆனால் இன்னைக்கு என்னன்னா, ரகுன்னு சொல்லக்கூடிய சௌந்தர்யாவுடைய கணவர் என்ன சொல்றாரு, இது வந்து நாங்களும் அவரும் குடும்ப நண்பர்கள், இந்த சொத்தை வந்து நாங்கள் வந்து அவர்கிட்ட விற்று தான் லீகலாக தான் விற்றோம், அவர் எங்கள்கிட்ட வந்து ஆக்கிரமிப்பு பண்ணல, அபகரிக்கலை, இது அவர் வேணாத திட்டமிட்டே அவர் பழி சுமத்துறாருன்னு அந்த ரகுங்கிறவரும் பேசுகிறார், கணவரே பேசுகிறார். போலீஸ் தரப்புல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. இந்த கம்ப்ளைண்ட் விசாரணை இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நான் இடையில என்ன சொல்றாருன்னா, இந்த இடத்தை வந்து மஞ்சு மனோஜுக்கு வாங்கி கொடுக்கணும், அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறார்.
ம்.
யாரும் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் மஞ்சு மனோஜ்னா மோகன் பாபுடைய பையன்.
அப்ப அப்புறம் பையனுக்கு வாங்கி தரணுங்கிறாரு.
ஆல்ரெடி
அவர் அப்பா மேல கமெண்ட்.
அப்பாவுக்கு பையனுக்கு பிரச்சனை போயிட்டு இருக்கு, சொத்து தகராறு.
ஓ! இப்ப இப்படி வருது கதை அப்ப.
ஆமா, அதுக்கு இந்த மேட்டரை கோர்த்து விட்டுருக்காரு.
ஆ. ஆ, ஆ, ஆ.
இது வந்து இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. இது ஏறக்குறைய இது வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையில் பேசக்கூடிய அப்பா பையனுக்குள்ள பிரச்சனையை யாரோ ஒரு அவருக்கு தெரிஞ்ச ரசிகரை வச்சு ஒரு பழி வாங்குறாருங்கிற மாதிரி தான் இதை பார்க்க வேண்டியது.
இப்போ கரீம்நகரில் சதி தீட்டப்பட்டதுங்கிற மாதிரிலாம் எதுவும் இருக்க வாய்ப்பு இருக்கு.
அதெல்லாம் இருக்கு. அவங்க கணவரே சொல்லியிருக்கிறாரு.
ம்.
கணவரே அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, ஒரு ஆக்சிடென்ட் தான் அப்படின்னு. என்ன ஏன் சரியில்லை அப்படின்னா, ஓட்டிட்டு போன பைலட் இறந்து போன எல்லாருமே இறந்து போனாங்க.
ம், ம்.
அது அவங்க வந்து ஹெலிகாப்டர்ல இறங்குறது அத்தனை மீடியாவும் எடுத்துட்டு இருக்காங்க. மீடியா முன்னாடி தான் இறந்து போனாங்க.
ம், ம்.
அப்படி மீடியா முன்னாடி தான் அது பிரச்சாரத்துக்கு வர்றாங்க,
மீடியாக்கள் இறந்து போயிருக்காங்க. ஹெலிகாப்டர் மோதிருச்சு. ஆ, ஆ, ஆ.
ஹெலிகாப்டர்ல இறங்க எல்லா மீடியாவும் கவர் பண்ணிட்டு இருக்காங்க.
ம், ம்.
அப்போ மீடியா வந்து இறங்குற ஹெலிகாப்டர் அப்படி தலைகளை வந்து வெடிச்சு போகுது. அப்படிங்கும் போதுல எங்க சதி வந்துச்சு? அப்போ இறந்து போனவரும் பைலட்டு சேர்ந்து இறந்து போயிருக்காரு.
ம், ம்.
அப்போ இது வந்து இந்த மஞ்சு மனோஜினால் ஏவப்பட்டவரா, குடும்ப பிரச்சனையில இந்த மேட்டரை கொண்டு ஜாயின் பண்ணி விடுறாங்களாங்கிற ஒரு சந்தேகம் போயிட்டு இருக்கு.
ம். இப்ப ஜெகன்மோகன் ராஜசேகர் ரெட்டியுடைய மரணமும் இப்படி சொல்லப்படுது. அது உண்மையா?
அதுவும் அந்த காலத்துல அரசியல் ரீதியான ஒரு அதாவது எல்லா மரணத்துக்கு பின்னாடியும் அந்த மாதிரி ஆமா, அதாவது பிரபலியங்களினுடைய மரணத்துக்கு பின்னாடி அந்த மாதிரியான ஒரு ஒரு ஆக்சிடென்டலான விபத்து நடந்ததுன்னா ஒரு சந்தேகம் வரத்தான் செய்யும்.
அப்ப அவர் காங்கிரஸ் சிஎம்ல அவரு? ம், ம், ம்.
அந்த மாதிரி அவங்க ராஜசேகர ரெட்டியுடைய மரணத்தை பற்றி பேசுனாங்க. அந்த மாதிரி தொடர்ந்து பேசத்தானே செய்வாங்க. இன்னைக்கு பல வழக்குகள் அந்த மாதிரி இருக்கத்தானே செய்யுது.
ம், ம், ம். அப்போ அது ஒரு பரபரப்பாக தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. உண்மையா இருக்க வாய்ப்பு இல்லை.
உண்மையாக இருக்கிறது வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அது 24 வருஷம் ஆகிப்போச்சு.
ம். ம், ம்.
24 வருஷம் ஆயிடுச்சு. இவர் அந்த சொன்ன வார்த்தை தான் இப்போ ரொம்ப சந்தேகத்தை அதிகப்படுத்துது. மஞ்சு மனோஜுக்கு சொத்தை வாங்கி கொடுங்க, அப்பாட்ட வாங்கி பையன்கிட்ட கொடுங்குறாரு.
ம், ம்.
அப்புறம் என்ன சொல்றாரு, இந்த இடத்த வந்து யாருக்காவது 8 மிலிட்ரி மேன்ஸ்க்கு எழுதி வச்சிருங்க அப்படிங்கிறார். மாற்றி மாற்றி பேசுகிறார். அதில் ஒரு சந்தேகம் வருது. அப்போ இது ஒரு பரபரப்புக்காகவும் பையனுடைய ரசிகராக இருக்கிறனால அப்பா பையனுக்குள்ள பிரச்சனையால
அவருடைய பையனுக்கும் பெரிய ரசிகர் வட்டம் இருக்கா?
இருக்கு இருக்கு. மஞ்சு மனோஜுக்கும் அவங்க ஒரு ரசிகர் வட்டாரம் தெலுங்குல, ஆந்திராவில்.
கர்நாடகத்துல, தெலுங்குல. ஆ, ஆ.
அதனால் அதனால நிறுவப்பட்ட விஷயமா கூட இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போ போயிட்டு இருக்கு. வரக்கூடிய தகவல்னா அது வந்து 2 நாளாக அந்த கேஸை விசாரித்து முடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம். ஆந்திரா சினிமா, கர்நாடகா சினிமா வரலாற்றுலாம் ஹிஸ்டரி அவங்களுடைய நடத்தையெல்லாம் பார்க்கும்போது தமிழ் சினிமா எவ்வளோ பரவாயில்ல.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 குடும்பம் இருக்கு ஆந்திரா.
அது மட்டும்தான்.
அவங்க அந்த 3 குடும்பத்தில் மட்டும் 18 நடிகர் இருக்காங்க ஆந்திரா.
இது ஆந்திரால. என்டி ராமாராவ், இது கீழே
அப்படி அது கிளை சொன்னோம்னா அது பெரிய லிஸ்ட் இருக்குது. அது கிளைக்கதை மாதிரி போகும்.
நெப்போட்டிசம் தான் அங்க.
பொண்ணை கொடுத்தவர்கள், பொண்ணு எடுத்தவர்கள், மாமன் மச்சான் அப்படி பொன்
பொன் எடுத்தோர் பொன் கொடுத்தோர்ங்கிற மாதிரி தான். சிட்டி சார் அஜித் மாதிரி தான்.
அந்த மாதிரி ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி ஒரு 3 குடும்பம். அந்த 3 குடும்பத்துக்கு மட்டும் 19 நடிகர்கள் இருக்காங்க. அவர்களை மீறி நீங்கள் ஆந்திரா இண்டஸ்ட்ரியில போய் கால் மிதிச்சிட முடியாது. தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியெல்லாம் வந்து இன்னைக்கு அந்த அவரோட டாமினேஷன் இங்கே ஒரு டாமினேஷன் சொல்லி பொய்ய சொல்லிட்டு இருப்பாங்க. தமிழில் ஜெயிச்ச எல்லாரையும் பார்த்தீங்கன்னா எந்த பின்புலமும் இல்லாதவர்கள் தான்.
நீங்கள் சிவகார்த்திகேயன் எடுத்துக்கங்க, கவின் எடுத்துங்க, மணிகண்டன் எடுத்துக்கங்க, எல்லாருமே தன்னுடைய திறமையால் முன்னேறி வந்தவர்கள். அவரை யாரும் நசுக்கலை, ஒசுக்கலை, பிதுக்கலை. யாரையும் என்ன பிரதீப் ரங்கநாதன் நேற்று வந்து பிரதீப் ரங்கநாதனுக்கு சம்பளம் எவ்வளோ? 50 கோடி.
ஏப்பா
இப்படி போய்கிட்டு இருக்கு கணக்கு வரவு செலவு. இதெல்லாம் இவங்களுக்குள்ள யாருமே இவங்களை வந்து இது பண்ணலையே. திறமை இருக்கா?
அவன் தமிழ் சினிமால தான் டக்குன்னு பெரிய ஆள் ஆயிடுவாங்க.
தமிழ் திறமை இருக்கா? நீ வா படம் கையாளு அடுத்த கையாளு தான் இன்னைக்கு வந்து.
லயாடு கயோலா கயாடா அவங்க பயங்கர அமில கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அடுத்த கோயில் கட்டிடுவாங்க போல கயா.
ஆனா அந்த அம்மா புரட்சிகர படம்லாம் நடிச்சிருக்கு கேரளா. அந்த அந்த பெண்களுக்கு மார்பு வரி படத்தை பற்றி அந்த படம் வந்தது, நல்ல படம் அது.
ஆமா, நடிச்சிருக்கு. அது வந்து என்னன்னா தமிழ் ரொம்ப அதுக்கு பிடிக்குமா. அப்பப்போ ரீல்ஸ்லாம் தமிழ் பாட்டு போட்டு தான் வைப் பண்ணிட்டு இருக்கிறதுனால தமிழ் ரசிகர்கள் கொண்டு ஆமாம் அதிக ஆடிட்டு இருக்கு.
நம்ம அந்த அறிவு பாட்டு போட்டு அடிச்சே குக்கு குக்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் ராசாத்தி ஒன்று காணாத நெஞ்ச பாட்டை போட்டு அது கூடயே பாடுது.
அப்படியா?
அப்படிங்கிறதுனால தமிழ்நாட்டில் அடுத்த கோயில் கட்ட ரெடி ஆகிட்டாங்க கயாளுக்கு.
ம் ம் ம்
அது மாதிரி இப்போ யார் வந்தாலும் கொண்டாடக்கூடிய மக்கள். நல்லா இருக்காங்களா, நல்ல கதை இருக்கா, நல்ல கண்டென்ட் இருக்கா, திறமை இருக்கா, திறமையை மதிக்கக்கூடிய மாநிலம்.
ம்
அதில் எந்த நெப்போட்டிசமோ அதெல்லாம் தமிழ்நாட்டில் இல்லை.
ம்
ஆந்திராவை பொறுத்ததுக்கு அப்படி கிடையாது,
ம். ஆந்திரா கர்நாடகா வேற மாதிரி.
வேற மாதிரி. அங்கே எல்லாம்
கர்நாடகா அப்படிதானே சொல்லுவாங்க, ராஜ்குமார் குடும்பம் மட்டும்தான் சொல்லுவாங்க, இல்லை வேற எவனையும் வர விட மாட்டாங்க,
குமார் மொழினா மொழி வெறி அதிகம் பிடிச்ச மாநிலம்.
அடுத்த மாநிலத்துக்கான விட மாட்டாங்க.
எவன் நம்ம தமிழ்நாட்டில் எத்தனையோ வேற மாநிலத்தை சேர்ந்து நடிக்கலாம், அங்கே அதை நடிக்க விட மாட்டாங்க. அப்படி இப்போ சமீபத்தில் கூட வாட்டாள் நாகராஜ் வந்து ஒரு மேகதாது அணைக்கு வந்து நீங்கள் வந்து பெர்மிஷன் கொடுக்கலன்னா, அப்ஜெக்ஷன் பண்ணலன்னா அடுத்த மாதம் இருந்து ஆந்திரா கர்நாடகாவில் தமிழ் படம் ஓட விட மாட்டேன்றாப்புல. பகிரங்கமாக படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்றாப்புல, ஷூட்டிங் கிடையாது.
ஷூட்டிங் எடுக்க விட மாட்டாங்க. அந்த சாமுண்டீஸ்வரி கோயிலில் தானே எல்லாம் ஷூட்டிங் எடுப்பாங்க மேக்ஸிமம். அந்த அருணாச்சலம் பாட்டெலாம் தானே, அதான்டா இதாண்டா.
ஆமாம்
ரஜினி மட்டும் விட்டுருவாங்கல்ல.
ஆமாம், அவரையுமே அந்த இந்த இது காவிரி பிரச்சனையில் பேசினாருன்னு விட அவருக்கும் இங்கே ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. நம்மளாக இருந்தாலும் நீ அங்கே தானே பேசுகிற. அந்த மாதிரி அவங்க வந்து அந்த மாதிரியான ஒரு மொழி பற்று அதிகம், மொழி வரி அதிகம். இப்போ தமிழ் படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்றாங்க. தமிழ் படத்தை கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ண
தமிழ் படத்தை தானே மேக்சிமம் ரீமேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்க எங்க படம் எடுக்கிறாங்க தமிழ் படத்தை?
தமிழ் படத்தை தான் பண்ணுவாங்க, தமிழ் படம் தான் பெருசாக ஓடும், அதை ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த இண்டஸ்ட்ரி வேறு. தமிழை கால் கேட் கம்பேர் பண்ணுறப்ப தமிழ்நாடு இண்டஸ்ட்ரி வந்து ஒரு ஓப்பன் கேட், யார் வேணாலும் வாங்க, திறமை இருந்தால் ஜெயிங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த சம்பவம் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியாக தான் தெரியுது.
கண்டிப்பாக பல்வேறு விஷயங்களை பதிவு செஞ்சீங்க. இந்த இது எப்படி போக போகுது, இந்த மாதிரியான ஒரு அமாண்ட பழி ஒரு விவாதம் வருது இல்லை, டக்குன்னு ஒரு இதை சொல்லி இதனால தான் கொலை செஞ்சாங்களான்னா இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு வருவது. ஒரு கொலை பழி சொல்லும் போது நம்ம விசாரிக்காம அதுக்கு அது குறித்து ஆர்வம் காட்டாமல் இருக்க முடியாது. ஆனால் பகுதியில் கொலை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு ஒரு மக்களுக்கு ஒரு இது வரும். அதே சமயம் ஒரு விளம்பரத்துக்காக பண்ணுறான், அல்லது அப்பன் பையன் சண்டைக்காக இவங்க அப்பனை பழி வாங்குறதுக்கு பையனை வச்சு தூண்டி விடுறாங்க. இந்த மாதிரியும் நடக்குது.
ஒரு ட்விஸ்ட் மேலே ட்விஸ்டாக இருக்குது இந்த கதையில.
ட்விஸ்ட் வேலை ட்விஸ்டாக இருக்குது. கரீம்நகரில் தீட்டப்பட்ட சதியா இல்லை இயல்பாக ஏற்பட்ட விபத்தா, அரசியல் பழி வாங்கலாம்? அப்போனா அதே சமயத்தில் நடந்த பிற இவங்களை விட தீவிரமான அரசியல் இருந்தவங்க அவங்களாம், பாலயோகியா இருக்கட்டும், ராஜசேகர் ரெட்டியா இருக்கட்டும், அப்போ அதையும் எப்படி சந்தேகிக்கணுமா?
ஆமாம்,
ஆனால் அதையும் எப்படி தான் சொன்னாங்க.
அது
அதுக்கும் அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லப்பட்டது. பார்ப்போம், இந்த மாதிரி நிறைய விஷயம் வருது. உண்மையான பேக்ரவுண்ட் என்ன, அதனுடைய பெரிபரல் கிரவுண்ட்ஸ்லாம் என்னங்கிறது ரொம்ப விரிவாக நீங்கள் மக்களுக்கு எடுத்து வச்சீங்க. நன்றி.